வைக்கிறாரு வந்து ஜார் காலத்தில் வந்து ரொம்ப அடக்குமுறை அதிகமாக இருக்கும்போது ஒரு கட்சி அமைப்பு முறையவே நடத்த முடியாத பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, உள்கட்சி ஜனநாயகம் என்பது வந்து ஒரு மத்தியப்படுத்தப்பட்ட கட்சியாக தான் இயங்க முடியும். அதே நேரத்தில் வந்து வெளிப்படையாக இருக்கும் பொழுது அது வந்து நீங்கள் வந்து எல்லாரையும் கலந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு முறையாக இருந்தால் தான் பல கருத்துக்களை உள்ளடக்கிய முடிவுகள் வரும் பொழுது தான் வந்து அது வந்து வெற்றிகரமாக அமைய முடியும். அப்படி இல்லைன்னா அது பின்னோக்கி தான் போகும் அப்படிங்கிறத வரலாற்று அனுபவம் காமிக்குது. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து அடுத்ததுக்கு மாற்றணும்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு கருத்து இருக்குது, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, இப்போ எல்லாத்தையும் கலெக்டிவாக போய் யூனிஃபிகேஷன் ஆஃப் ஐடியாஸை கொண்டு வரணும். எப்போ அந்த யூனிஃபிகேஷன் ஆஃப் ஐடியா வருதோ அப்போ தான் வந்து ரெவல்யூஷன் சாத்தியப்படும். அது இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்க என்னதான் நீங்கள் வந்து நான் தான் தலைவர், நீ சொல்கிறத கேட்கணும், மத்திய தலைமை கட்டுப்பாடு, மத்திய கமிட்டி முடிவு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒர்க் ஆகாது. கருத்து ரீதியாக ஒர்க் ஆகாது. அப்புறம் அது சரியா தப்பாங்கிறதுக்குள்ள நம்ம ஏன் போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் அவருக்கு சலாம் அடிக்கு, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். பட் கருத்து ரீதியாக அது எப்படி சாத்தியப்படுங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் என்பது நீங்கள் வந்து அகைன் வந்து அதை வந்து என்ன என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, நீங்கள் அதை அவங்க அவங்க மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி அந்த தனிநபர் சுதந்திரத்துலேருந்து அதை அட்டாக் பண்ணுறாங்கல்ல. இப்போ தனிநபர் சுதந்திரம் வந்து இதுதானே சுப்ரீம்னு சொல்லி கொண்டு வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ முதலாளியும் ஒரு தனிநபர் தானே, அவரோட சுதந்திரம் சுரண்டலுக்கான சுதந்திரம் இல்லையா? அதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? அந்த இடத்துல தான் பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதுலேருந்து தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து என் கேள்விகளுக்கு முடிச்சுக்கிறேன் தோழர்.
இல்லை
ம் ம்
ஒரே ஒன்று, யூனிஃபிகேஷன் ஆஃப் ஐடியாஸ் வந்து பாடல்களுக்கு சர்வாதிகாரத்தை நிறைவேற்ற முடியும் தானே? அதான் உங்க கருத்து.
ஆமாம், யூனிஃபிகேஷன் ஐடியா சாத்தியம். இப்படி தான் கூடி பேசினா தானே, டிஸ்கஷனுக்கு வந்தால் தானே சாத்தியப்படும்.
சாத்தியம்ன்றது.
ஆ சாத்தியம். ம்
ஒற்றை கருத்து எப்போதாவது உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்
ஏன்னா கருத்துக்கள் தன்னளவில் முரண்பட்டு மோதி திரும்ப திரும்ப ஒரு புள்ளிக்கு வந்து திரும்பவும் அது வந்து அதுதான் இயக்கவியலுடைய ஒரு அடிப்படையான விதி அப்படின்னு தோழர்கள் சொல்றாங்க. தத்துவத்தினுடைய அடிப்படை பாடம்னு நினைக்கிறேன். மதியம் இந்த காலை அமர்வு ஏறக்குறைய மூன்று அமர்வுகளை நாம் காலத்தை நிறைவு செய்து விட்டோம். மதியம் இரண்டு அமர்வுகள் இருக்கின்றன. தோழர் பாக்குராஜன் அவர்களோட அமர்விலும் தோழர் சிவகுமார் அவர்களும்.
அவர் அவர் முதல்ல, அப்புறம்
ஆ ரைட், இல்லை நீங்க சீனியர் இல்லையா, முன்னாடி
இல்லை இல்லை அதனால இல்லை.
சீனியர் ஜூனியர்னா அப்படி பார்த்தா நான் தான் கலரு அப்படி போட்டீங்களா?
இல்லை அடுத்ததாக பேச போறவங்க இல்லை, அதனால வந்து அந்த அமர்வுகளையும் நீங்கள் அமர்ந்து கேளுங்கள்.
இது இது சீக்கிரம்
உங்களுக்கு உணவு வந்து கொண்டிருக்கிறது. உணவு அருந்திவிட்டு இந்த அமர்விலும் பங்கேற்று இது போல விவாதம் செய்யுங்கள்.
நீங்கள் நேரம் வந்து
வந்து இந்த விவாதங்கள் அப்படிங்கிறது இந்த அவையோட இந்த அரங்கத்தோட முடிந்து போகக்கூடிய ஒரு விவாதம் இல்லை. தோழர் வந்து தோழர் பேசினதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து உற்பத்தி சக்தி கோட்பாட்டு மார்க்சிய சிந்தனை பள்ளிகளில் உற்பத்தி சக்திகள் வளர்ச்சி அடைவதன் மூலமாக சமூகத்தின் கருத்துக்கள், சிந்தனை போக்குகள், அரசியல் மாற்றங்கள் அடிப்படையான மாற்றங்களை எட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கை சேர்ந்தவர் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா இதுக்கு எதிரான ஒரு சிந்தனை போக்கு மார்க்சிய சிந்தனை பள்ளிக்குள்ளேயே உண்டு. அது மாவோ மற்ற வந்து ஐரோப்பாவில் இருக்கிற ஒரு ஸ்கூல்.